Uttar Pradesh பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்வு இன்றுடன் நிறைவு பெறவுள்ள நிலையில் மகா சிவராத்திரி மற்றும் மகா கும்பமேளாவின் இறுதி நாளையொட்டி திரிவேணி சங்கமத்தில் அலை கடலென பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வரும் மகா கும்பமேளா இன்றுடன் நிறைவு பெறவுள்ள நிலையில் மகா கும்பமேளாவில் இதுவரை அறுபத்தி ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன் ஜவஹர். வணக்கம் ஆண்டன், இன்று மகா கும்பமேளாவின் இறுதி நாளான இன்று அங்கே மக்கள் கூட்டமானது அலைக்கடலென திரண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி சிவ சிவராத்திரியையொட்டி மக்கள் அங்கே எவ்வாறு திகழ்ந்திருக்கிறார்கள், அங்கே என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, விரிவான விவரங்கள்.
ஆ, வணக்கம் சரளதா. அதான் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் ஆ, நடைபெற்ற இந்த மகா கும்பமேளாவானது ஆ, நிறைவை எட்டியிருக்கின்றது. இன்றைய தினத்தோடு இது ஆ, நிறைவடைய இருக்கின்றது. ஆ, நீங்கள் குறிப்பிட்டது போல கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கோடி மக்கள் ஆ, இதுவரையில் இங்கு புனித நீராடி நீராடியிருப்பதாக தகவலாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆ, சுமார் நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் ஆ, குவிவார்கள் என்று ஆ, ஏற்கனவே இதுக்கு முன்பாக ஆ, தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எதிர்பார்க்கப்பட்டதை விட ஆ, கூடுதலாகவே அதிக அளவாகவே ஆ, கிட்டத்தட்ட அறு- அறுபத்தைந்து கோடி பேர் ஆ, அங்கு புனித நீராடி இருப்பதாக ஆ, தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆ, ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் இந்த ஆ, மகா கும்பமேளாவானது நடைபெற்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆ, அங்கு வந்து பூரண கும்பமேளா நடைபெறும் ஆ, நடைபெறுவது வழக்கம். ஆ, பன்னிரெண்டாவது முறையாக, அதாவது நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுவதுதான் ஆ, மகா கும்பமேளா. அந்த மகா கும்பமேளா தான் தற்பொழுது ஆ, நடைபெற்றிருக்கின்றது. ஆ, இந்த கும்பமேளா சமயத்தில் அங்கு புனித அந்த திரிவேணி சங்கமத்தில் ஆ, புனித நீராடினால் ஆ, அக மற்றும் புற அழுக்குகள் நீங்கும் என்று இந்துக்கள் ஆ, நம்புகின்றார்கள். ஆ, அதன் அடிப்படையில் தான் அந்த இது போன்ற இந்த மகா கும்பமேளா நடைபெறும் பொழுது ஆ, அங்கு ஏராளமான பக்தர்கள் ஆ, தி- திரண்டு ஆ, புனித நீராடி வருவதைத்தான் நாம் இத்தனை நாட்கள் ஒன்றரை மாதங்கள் ஆ, பார்த்தோம். ஆ, அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த மகா கும்பமேளாவானது ஆ, இன்றைய தினம் ஆ, நிறைவடைகின்றது. இதனையொட்டி அங்கு ஆ, விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் ஆ, தொடர்ந்து அங்கு வந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசி ஸ்நானம் ஆ, பக்கத்த மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் மீது அங்கு ஹெலிகாப்டர்கள் மூலமாக மலர்கள் தூவப்பட்டு வருவதையும் ஆ, காண முடிகின்றது. ஆ, அது மட்டுமல்லாமல் ரயில்கள் ஆ, ரயில்களில் அதிகப்படியான மக்கள் இன்றைய தினம் ஆ, அங்கு தொ- இந்த கடைசி நாள் என்பதனால் ஏராளமான மக்கள் பக்தர்கள் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக ஆ, ரயில்களிலும் ஆ, விமான ஏற்பாடுகள் பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஆ, அண்மையில் தான் டெல்லி ரயில் நிலையத்தில் ஆ, புதுடெல்லி ரயில் ரயில்வே ரயில் நிலையத்தில் அசம்பாவிதம் நடைபெற்றது கூட்ட நெரிசல் காரணமாக.
எனவே கூட்ட நெரிசல் காரணமாக மேலும் ஏதாவது அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது என்பதை தவிர்ப்பதற்காக அங்கு பயணிகள் அதிகப்படியான அளவில் ஒரே நேரத்தில் கூடாமல் ரயில்வே நிர்வாகம் பார்த்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கடைசி தினம் என்பதால் தொடர்ந்து பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கூட்டம் கூட்டத்தை தொடர்ந்து காவல்துறையினரும் கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒன்றரை மாதங்கள் நடைபெற்ற இந்த மகா கும்பமேளாவானது தற்போது இன்றைய நிறைவு நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கிறது. இன்றைய தினம் நிறைவு தினம் கடைசி நாள் என்பதனால் ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து அங்கு இறுதியாக ஒரு முறை அங்கு ஸ்நானம் மேற்கொள்வதற்காக திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். சார்லதா.
மகா கும்பமேளா குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.